அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒருத்தன் கடவுள் இல்லைன்றான், ஒருத்தன் கடவுள் இருக்குதுன்றான்.
ஆமாய்யா. இருக்குன்றார்.
அப்போ இவன் சொன்னது கடவுளுக்கு தெரிஞ்சுதா, இல்லைன்றவன் சொன்னது கடவுளுக்கு தெரிஞ்சுதா?
ரெண்டுமே அவருக்கு தேவையில்லாத, ரெண்டுமே தேவையில்லாத விஷயம்.
ஆ? அப்போ ரெண்டுமே தேவையில்லாத கடவுள் எங்கே இருப்பார்? அதனால் சொல்கிறான், அந்தரத்தை அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்குன்னா அசங்குமா? ஆகாயத்தை அம்பால் அடிச்சு அது ஆடுன்னா ஆடுமா?
முடியாது.
கம்பமற்ற பார்க்கடலை கலங்குன்னா கலங்குமா?
கிளங்காது.
கடவுள் அப்படிப்பட்டவன்டா. நீ பேசி நான் பேசி நீ இருக்குதுன்னு நீ இல்லைன்னு கடவுளுக்கு தெரிய போவாதுடா அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அம்பலத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்றால் அசுங்குமோ? கம்பமற்ற பார்க்கடல் கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகி யோகியை அருளும் வந்து வணங்கும் அணுகுமோ?
முடியாது.
இன்பமற்ற யோகியை வந்து இந்த சக்தி வேணும் எனக்கு, சாமி ஆட வேணும் எனக்கு, பணம் வேணும் எனக்குன்னு அவன் தேடுவானா?
தேவை.
அப்படிப்பட்டவன் தேட மாட்டான்டா. ஏன்னா அவன் கடவுளில் பாதி ஆயிட்டான். ஆனவனுக்கு இதெல்லாம் தேவையில்லை. சராசரி மனுஷனுக்கு இதெல்லாம் அவசியம் அப்படின்றதுக்கு சொல்கிறான். அம்பலத்தை அம்பு கொண்டு அசுங்கு என்றால் அசுங்குமோ? கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகி, இன்பம் இல்லாதவனுக்கு என்ன வந்து என்ன தேவை அவனுக்கு?
தேவை.
இன்பம் வேணுன்றவனுக்கு தானே எல்லா செல்வமும் தேவை.
எல்லாம் வேணும்.
எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற?
எல்லாம் இன்பம் தான்.
இன்பத்துக்கு தானே கல்யாணம் பண்ணிக்கிற. அப்போ இன்பமே தேவையில்லைன்னா கல்யாணம் எதுக்கு? அப்போது இன்பம் இல்லாதவனுக்கு துன்பம் இல்லை. இன்பத்தை எவன் தேடுறானோ அவனுக்கெல்லாம் துன்பம் வரதான் செய்யும். ஏன் எனக்கு மட்டும் துன்பம் வந்து, ஏன் எனக்கு மட்டும் துன்பம் வந்து கேள்வி கேட்கறதுல அர்த்தமே கிடையாது. அதனால் கடவுள்ன்ற பொருளை தேடுங்க, அதுதான் மன அமைதியை தரும். எது உறவு? யார் உறவு?
உயிர் தான் சாமி. கடவுள் இல்லை சாமி.
உன் பொண்டாட்டி உனக்கு உறவா? நீ பொண்டாட்டிக்கு உறவா? உன் பிள்ளைக்கு நீ உறவா?
கிடையாது, கிடையாது இல்லை சார்.
உன் வீடு கட்டி வச்சுக்கிற வீட்டில் ஒரு ஆள் கொடுத்தனுங்கிற மாதிரி தான் நீ பெற்ற புள்ள உன் உடம்பு நீ செய்த, நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்து செய்த உடம்புல இன்னொருத்தன் பூந்துன்னுக்குறான்.
ஆமாம் சார்.
ஆனால் உன் புள்ள உன் புள்ள நீன்னா உன்னை மாதிரி இருக்கணும், உன் செயலே இருக்கணும், உன்னையே நினைக்கணும் அது. ஆனால் நினைக்குமா? ஒதிக்குத.
அதனால் இதெல்லாம் அறியாமையில் பண்ணி போட்டு தான் மாட்டிக்கின்னு இன்னைக்கு பல ஆயிரம் பேர் அவதிப்படுறான். வெளியே பார்க்கறதுக்கு பகுட்டாக இருப்பான், உள்ளுக்குள்ளே வேதனை அடையிறான். அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா எதையுமே முதல்ல உன்னை காப்பாற்றிக்கோ, நீ அப்புறமா பிறரை காப்பாற்று. உன்னை ஸ்டடி பண்ணிக்கோ, அப்புறம் அடுத்தவங்களை ஸ்டடி பண்ணு. நான் ஊரை காப்பாற்றுறேன், ஊட்டை காப்பாற்றுறேன், புள்ளையை காப்பாற்றுறேன், பொண்ணை காப்பாற்றுறேன், உன்னை இழந்துடாத. நீ நீ நல்லா இருந்தீங்கன்னா ஆயிரம் பேரை காப்பாற்றலாம், ஆயிரம் பேர் நல்லா இருந்தால் உன்னை காப்பாற்ற மாட்டான். அதனால் முதல்ல தன்னை தானே நல்லா இருக்க ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுங்க. அப்போ யாருக்குமே கெடுதல் கிடையாது. அந்த மாதிரி இருங்க.
ஐயா ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மான சாமி.
ஆஹ் என் பேர் ஏழுமலை, பூனாவிலேருந்து வரேன் நான்.
ம்
சாதாரண டவுட்டு தான் எனக்கு. இப்போ பெரிய பெரிய கோயிலெல்லாம் சாமி சிலையெல்லாம் நிறைய லிட்ரு கணக்கில், கேன் கணக்கில் பால், நெய், அபிஷேகம் அந்த இதெல்லாம் வந்து தயிர் நிறைய பண்ணுறாங்க. அதை சாமிக்கு பதிலாக ஊற்றி அது நிறையா கோயிலில் வந்து பின்னாடி வேஸ்ட்டாக தான் போகுது. சில பேர் அதை பிடிச்சி கூட கண்ணில் ஊற்றிக்கிறோம், நம்ம எல்லாம் இது பண்ணிக்கிறோம். அதை விட பெட்டராக வந்து அது பக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, சாப்பிடாம இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்தா கூட கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அது ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க? அது எந்த அளவுக்கு இது உண்மை?
இது ஒரு நூறு வருஷமா இந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது சாமி. பகுத்தறிவுன்ற பேரில் கோயிலுக்கெல்லாம் இதெல்லாம் பால்லாம் ஊத்துறீங்களே, பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணுறீங்களே, இதெல்லாம் வந்து ஏழைங்களுக்கு கொடுத்தா என்ன நல்லா தானே இருக்கும் அப்படின்னு பகுத்தறிவுன்ற பேரில் சில மூடத்தனமான இது கேள்விகள் சாமி.
ம்
இதெல்லாம் கோயிலுக்கு பண்ண வேண்டியதை கோயிலுக்கு பண்ண போகிறாங்க. இப்போ இந்த ஒரு பாலும் இந்த ஒரு பஞ்சாமிர்தமும் போயிடுச்சுன்னா உலகத்தில் இருக்கிற பசியெல்லாம் ஆறிடுமா? ஒரு கோயிலில் சா செய்யறதை நிறுத்திட்டோம் சாமி, செய்யறதை நிறுத்திட்டு அதை அப்படியே இங்கே எடுத்துன்னு கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், பசி ஆறிடுமா?
ஒருவேளை பசி ஆறும் இல்லைங்களா?
ஆ?
ஒருவேளை பசி ஆகும் இல்லையா? பக்கத்தில் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு பசி ஆறும்.
சாமி படைச்சவனுக்கு எல்லாமே தெரியும். எறும்புக்கும் சோறு வச்சவன் மனுஷனுக்கு வைக்க மாட்டானா? இவனுக்கு நம்பிக்கை இல்லை, இறைவன் கொடுப்பான்ற நம்பிக்கை இல்லை, இறைவன்கிட்ட எப்படி கேட்கணுன்ற தெளிவும் இல்லை. ஆனால் அதுக்காக கோயிலுக்கு அதை அதை பண்ணாத இதை பண்ணாத இல்லை சாமி. இது சில விஷயங்கள் சிலதை பண்ணிக்கினே இருந்தால் தான். இப்போ நீங்கள் அதை பண்ணாதை நிறுத்திட்டு நாலு பேர் கொடுக்கலான்றீங்க. நான் வந்து எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் மனசில் கவலை. நான் கோயிலுக்கு போனால் நான் கேட்கணும் யார்கிட்ட? சாமிகிட்ட போய், சாமி இந்த மாதிரி எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, எப்படின்னா எனக்கு தீர்த்து வைங்கன்னு நான் சொன்னேன்னா, சாமி தீர்க்கிறதோ இல்லையோ, அந்த கல்லுன்றது ஓசையுள்ள கல், புரியுதுங்களா? அதுக்கு அபிஷேகம், அலங்காரம், மந்திர உச்சாடனம்லாம் பண்ணும்போது அந்த எனர்ஜியை ஃபுல்லாக அதை ஈர்த்து வச்சுக்குது. நான் குறையோட போய் அதுக்கு முன்னாடி நிற்கும் போது அந்த எனர்ஜி எனக்குள்ளே பாஸ் ஆகுது. இது எப்போ நடக்கும்?
Correct sir.
இதெல்லாம் தொடர்ந்து நடந்தால் மட்டும்தான். வெறும் சோறு பிரச்சனை மனுஷனுக்கு இல்லை, கவலைகளை யார் தீர்க்கிறது? அங்கே போனால் நான் நிம்மதியாகிறேன்னு எவ்வளோ பேர் சொல்கிறாங்கல்ல, என்னவோ ஏதோ தெரியாதுப்பா, அந்த கோயிலுக்கு போனோம்னா என் மனசெல்லாம் நிம்மதியாகுதுப்பா. அந்த நிம்மதி எங்கேருந்து வந்தது? ஏன் வீட்டில் அது கிடைக்கல? ஏன் ரோட்டில் கிடைக்கல?
அது மந்திர சக்தி, அந்த இது சக்தி, ஆ வைப்ரேஷன்லாம் வந்து கிரியேட் பண்ணுறது அந்த மந்திர சக்திக்கு அந்த ஆன்மீக இதுக்கு உண்டு.
சில வைப்ரேஷனை அதுக்கு சில விஷயங்களை ஆ சில விஷயங்களை
பட் இது லௌதிக இது தானே, இது பொருள் தானே. பொருளுக்கு வந்து அங்கே கொட்டுறது, இது இது பண்ணுறது, அது வேஸ்ட்டுக்கு தானே சமம் அது.
அப்படிலாம் இல்லை சாமி. இப்போ கூட இங்கே சாப்பாடு போடுறாங்க, மிச்சம் ஆனால் என்ன பண்ண, நீங்களான சாப்பிட முடியுமா?
ம்
இல்லை அடுத்த ஆளுக்கு போட முடியுமா?
யாருக்காவது கொடுக்கலாம் ஆசிரமத்தில் மிச்சம், அந்த மிச்சம் ஆகாத கூட வேற யாருக்காவது கொடுக்கலாம்.
மிச்சம் ஆகிறதா சொல்கிறேன் நான். மிச்சம் ஆனால் கொடு, நான் சொல்கிறது அது இல்லை. ஒரு இலையில போட்டுட்டோம் போதும்னு நீங்கள் சாப்பிட்டுட்டு முழுசாக போனோம், போகலை, அந்த இலையிலேயே கொஞ்சம் மிச்சம் இருக்குதுன்னா அதை இன்னொரு ஆளுக்கு போட முடியுமா?
ஓகே,
வேஸ்ட் ஆகுதுன்னு முடியாது இல்லையா?
அது அது முடியாது, வேஸ்ட்டு தான் ஆகும்.
அதே தான் சாமி. இதை பண்ணுறவங்களால ஊருக்கும் நாலு விஷயத்த நல்லதும் பண்ண முடியும். இப்போ கோயில்லாம் அபிஷேகம் பண்ணுறாங்க, அதே கோயிலில் அன்னதானமும் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? நாம பண்ணாத விஷயத்த பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுமே தவிர பண்ணுற விஷயத்தை ஸ்டாப் பண்ணிட்டு தான் இன்னொரு விஷயம் பண்ணணும்னா அது அவ்வளோ அறிவாளித்தனமாக இருக்காது. அதுவும் நடக்கட்டும் இதுவும் நடக்கட்டும் நான் பண்ணோம்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். புரியுதுங்களா?
சரி,
ஒன்றை நிறுத்தி தான் இன்னொருத்தர் மேலே போனோம்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இயற்கையில் அது சாத்தியமும் கிடையாது. எல்லாம் ஏழையாகிறவங்க பணக்காரெல்லாம் சாவடிச்சுட்டு ஏழையா எல்லாரும் பணக்காரன் ஆக்கிடலாமா?
இல்லை
முடியுமா? வாய்ப்பே கிடையாது. இவனால என்ன முடியுமோ அதை நம்ம முயற்சி பண்ணி இவனும் பணக்காரனாகிறதுக்கு முயற்சி பண்ணுமே தவிர ஒருத்தனை அழிச்சிட்டு ஒருத்தனை பணக்காரன் ஆக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இயற்கையில் அது சாத்தியமும் கிடையாது. அந்த மாதிரி கோயில்களில் நடக்க வேண்டியது நடந்தால்தான் அது கோயிலாகவே இருக்கும். இல்லைன்னா நாளைக்கு அது மடமாயிடும். எதுக்குமே பயன்படாத ஒரு மடமாயி தூங்கக்கூடிய இடமாயிடும். அப்போ சில விஷயங்களை பராமரிக்கணும்னா சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். அதில் ஒன்று இந்த பூஜை, புனஸ்காரம், அபிஷேகம் எல்லாம் நடந்தே தான் ஆகும். இப்போ நாம கூட ஐயாவுக்கு பண்ணுறோம். எதுக்காக பண்ணுறோம்?
அபிஷேகம் பண்ணலாம் சாமி. அதான் வந்துட்டு ஓகே, பால் இது எல்லாம் அவங்க இறைவன் கொடுத்த பொருள், சரி ஓகே, அதனால அதை ச- சமர்ப்பிக்கிறதா ஓகே, ஒரு ஒரு லிட்டரு அரை லிட்டரு ஊற்றி அபிஷேகம் பண்ணுறது
எது இறைவன் கொடுக்காத பொருள் என்ன பொருள் இருக்குது சொல்லுங்க?
இல்லை
ஏதாவது ஒன்று இறைவன் கொடுக்காத பொருள் ஏதாவது இருக்கா இந்த உலகத்தில்?
இல்லை, கண்டிப்பாக எல்லாமே இறைவன் கொடுத்தது.
எல்லாமே இறைவன் கொடுத்த பொருள் தான்.
சரி
சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி தான் சாமி ஆகணும்.
சரி.
அதெல்லாம் வந்து தவிர்க்கணும்னு நினச்சோம்னா அடுத்த தலைமுறை கெட்டு குடிச்சவராக போய் நிற்கும். கோயிலில் சாமி இருக்குதுன்னு நான் ஒருத்தருக்கு காட்டணும். யாருக்கு காட்டணும்? எனக்கு இப்போ ஞானம் வந்துருக்குது. நான் கூட ஒரு சமயத்தில் காவடி எடுத்தேன், அழகு குத்தி இருக்கிறேன். திருச்செந்தூருக்கு வருஷா வருஷம் ஜனவரி நாலாம் தேதிக்கு ஜனவரி நாலாம் தேதி திருச்செந்தூர் கோயிலில் போய் கரெக்டாக உட்காருவாங்க குடும்பத்தோட.
ம் ம்
இன்னைக்கு நான் பண்ணுறேன்னா அப்போ எனக்கு பக்குவம் இல்லாத ஒரு காலத்தில் ஒரு அடையாளம் தேவை. அது கோயிலில் தான் சாமி இருக்குதுன்னா அப்போ தான் நான் நம்புவேன்.
அப்போ நம்ம சொல்லியிருக்கோம்.
அப்போ அதை நான் பராமரிச்சா தானே. அது பாயடைஞ்சு போச்சுன்னா நான் இன்னொரு வாட்டி போய் நான் அடுத்த தலைமுறைக்கு அதான்ப்பா சாமி, ஓ பாயடைஞ்சு போய்க்குது அதை போய் சாமின்றானுவான். புரியுதுங்களா? இன்னைக்கு இந்த தெளிவு வர்றதுக்கு காரணம் வெளியே சாமின்னு நான் பார்த்ததோட விளைவு தான். வெளியே இருக்கிற சாமி உண்மைனா எனக்குள்ளும் சாமி இருக்குதுன்னு எங்கள் ஐயா காட்டி கொடுத்துரு.
சரி,
அப்போ இதெல்லாம் நடைமுறையில் இதெல்லாம் வேணும். எதையுமே நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது சாமி. நம்ம வீட்லேயே ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறோமா? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆயிடுச்சு.
உங்கள் மனைவி என்னைக்காவது எங்கள் வீட்டுக்கார மாதிரி ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு யாராவது சொல்லிக்கிறாங்களா?
இல்லை,
எல்லாம் நீங்கள் தான் பண்ணுறீங்க, குடும்பத்தையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க, உழைக்கிறீங்க, எல்லாம் பணம்லாம் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக
திருப்தியோட எங்கள் வீட்டுக்கார மாதிரி ஒருத்தர் உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்களா? சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சொல்கிறது சார், சொல்கிறது.
இதுதான் சாமி உலகத்துல இருக்குது. யாரையுமே திருப்திப்படுத்தவே முடியாது. ஆனால் குறையுள்ள மனுஷனையும் தேடி போய் பண்ணணும். அதுக்காக எதையும் நிறுத்த வேண்டிய கட்டாயம் கிடையாது. அது தப்பாயிடும்.
சரி சரி. இன்னும் ஒரு கேள்வி, ஆனால் இந்த கேள்வி கேட்கலாமா வேணாமான்னு தெரியல.
கேட்டுருங்க, இதே கேட்டீங்க அதே கேட்டுருங்க.
இல்லை, ஆக்சுவலாக ஆசிரம ஆசிரம சுவாமி கோட்பாடுக்கு எதிரானது கொஞ்சம் அசைவ சம்பந்தமான விஷயம் அது.
பதில் சொல்லாமா வேணாம்னு அப்புறம் பார்த்துக்கலாம். சொல்லுங்க.
ஆக்சுவலாக உலகத்தில் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு ஒரு ஆன்மா உண்டு இல்லைங்க?
அவரை பார்த்து.
ஆ எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு ஒரு ஆன்மா உண்டு. நெல்லுக்கும் ஒரு ஆன்மா உண்டு, கோதுமைக்கும் ஒரு ஆன்மா உண்டு, கம்பு, கேவுரு, ஆடு, மாடு, கோழி, மனுஷன் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஆன்மா உண்டு. ஒன்லி திங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேற வேற உடல் தான் வடிவெடுக்குது.
ஆமாம்,
அப்போ இப்போ அசைவம் சாப்பிட வேண்டாம் அப்படின்னாக்கா, இப்போ வந்துட்டு நான் ஒரு நாள் சாப்பிட்றதுக்காக குறைஞ்சது ஒரு நூறு நெல், ஆயிரம் நெல் நான் அறுக்கணும்.
கண்டிப்பா.
அதுவும் அதுக்கும் ஆன்மா உண்டு. ஆயிரம் நெல் அறுத்து நான் ஒருத்தன் சாப்பிட்றேன். அப்போ ஆயிரம் ஆன்மாவை அழித்து நான் சாப்பிட்றேன். ஆனால் உலகத்தில் வந்து ஒரு உயிர் இன்னொரு உயிருக்கு உணவாகுதுன்றது இறைவன் வகுத்த நியதி. அது எல்லாருமே வந்து ஒரு ஒரு உயிர் இன்னொரு உயிருக்கு உணவாய் தான் ஆகணும். அப்போ தான் அந்த லைஃப் சைக்கிள் மெயின்டைன் ஆகும். அது இப்போது ஒரு நான் ஒரு ஆள் வந்து ஆயிரம் நெல்லை ஆன்மாவை அழித்து நான் ஒண்டி சாப்பிட்றேன், அது உங்களுக்கு நீங்கள் வந்து பாவம் கம்மின்னு சொல்கிறீங்க. இப்போ இதே வந்து ஒரு ஆடு ஒரு ஆன்மா தான், ஒரு ஆடை வெட்டி ஒரு ஐம்பது பேரை பிரித்து சாப்பிட்றான். அப்போ அது பாவம் குறைய தானே செய்யும். ஐம்பது பேர் பகிர்ந்துக்கிறான், அப்போ அது பாவம் பகிர்ந்து தானே போகுது. அப்போ இதை விட அது பாவம் பரவாயில்லாம தானே இருக்குது. அப்போ எப்படி பின்ன அசைவம் சாப்பிட்றது வந்து அதிக பாவமாகவும் வெஜ்ஜு சாப்பிட்றது வந்துட்டு குறைஞ்ச பாவமாகவும் எப்படி நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க?
ஐயா இது நிறைய விளக்கம் சொல்லிடுறேன்.
ஐயா மன்னிக்கணும், மன்னிக்கணும், இது தப்பான கேள்வினாக்கா மன்னிக்கணும்.
இல்லை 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 தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி.
நான் வந்து அசைவத்தை வந்து என்னது என்கரேஜ் பண்ணுறேன் அப்படின்லாம் இல்லை. ரொம்ப நாள் மனசுக்குள்ளே இருந்துச்சு, அது கேட்டு அதை கே சரி சரி.
இல்லை, கேட்டு தெளிவு வர்றது நல்ல விஷயம்தான். இப்போ நெல் அரிசியாக மாறுது, அரிசி சாப்பாட்டில் வேகுது, சாப்பாடு நல்லா கொதிக்குது, பா பாத்திரத்தில் போட்டோம், அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்குது. இப்போ நீங்கள் அதை போய் பார்க்குறீங்க, ஐயோ எல்லா அரிசியும் இப்படி கொதிக்குதேன்னு வேதனைப்படுவீங்களா?
இல்லை,
ஏன்?
அது வேக வச்சாதான்
சரி, வேதனை பட மாட்டீங்க. இதே ஒரு கோழி கடையில் கறி கடையில் போகிறீங்க, ஒரு ஆட்டையோ ஒரு மாட்டையோ ஒரு கோழியோ வெட்டுறாங்க. இப்போ அது துடிக்குது, இப்போ ஆஹா எவ்வளோ அழகாக துடிக்குது அப்படின்னு ரசிப்பீங்களா? இல்லை அங்கே போய் பாவம்னு சொல்லுவீங்களா?
வேதனைப்படுவோம், கண்டிப்பாக வேதனைப்படுவோம்.
வேதனைப்படுவீங்க. இதுதான் சாமி பாவ புண்ணியத்துக்கு அடிப்படை. எங்கே ஒரு உயிர் துடிக்குதோ அங்கேருந்து பாவம் உதயமாகுது.
பட்டு
எந்த உயிரும் இப்போ நீங்கள் அறுக்கலைனாலும் அது என்ன வரும்? ஒரு ஆறு மாதம் பயிர், ஒரு நெல்லோட தகுதி, நெல்லோட கால அளவு ஆறு மாதம்னு வச்சுங்களேன். ஆறு மாதம் பொறுத்து அதுனா மரமாக வளர்ந்துருமா?
இல்லை, அது சாகும், தானாக சாகும், தானாக சாகும்,
சாஞ்சி அது காலியாக போகுது. ஒரு கோழியை வளர்க்குறீங்க,
அதுவும் சாகத்தான் போகுது.
நீங்கள் விட்டா அது பாட்டு ரொம்ப நாளைக்கு இருக்கும்.
இப்போ இருக்கும்.
விடுறது இல்லை,
சரி.
ஆடை வளர்க்குறோம், அது விட்டு அது பாட்டு குட்டி போட்டுன்னு பத்து பத்து குடும்பம் பெருசாக போயின்னு இருக்கும், விடுறது இல்லை. புரியுதுங்களா?
சரி.
பாவம்ன்றது எங்கே ஒரு உயிர் துடிச்சு ஏன் மனம் வேதனைப்படுதோ அங்கேருந்து பாவம் ஸ்டார்ட் ஆகுது.
சரி.
எதையுமே நான் பாவம் எடுத்துக்க முடியல, எதுவுமே துடிக்கல. ஒரு முருங்கை மரத்தில் போய் நான் முருங்கைக்காய் அறுக்கிறேன், அறுக்காம விட்டேன் அதுனா பெரிய முருங்காய் ஆகிட்டு போதா? காஞ்சி கீழே விட போகுது. சரி, அடுத்ததுனால அதுனா வேதனைப்பட்டு இதுக்கப்புறம் முருங்காவே நான் காய்க்க மாட்டேன்னு அடம் பிடிக்க போதா? இல்லை, நடக்கிற விஷயம் நடந்துனே தான் இருக்கும்.
இல்லை இல்லை,
அப்போது வலியும் வேதனையும் அங்கே இல்லை, அதனால அதை தொடர்ச்சியாக கொடுக்குது. இதே ஒரு கோழி தலையை வெட்டிட்டேன், இன்னொரு தலை முளைக்குமா?
முளைக்காது.
ஒரு ஆடு தலை வெட்டி இன்னொரு தலை முளைக்குமா? அப்போ இங்கே நடக்கிற விஷயம் அங்கே நடக்கலை, அதனால இங்கே பாவம் அங்கே பாவம் இல்லை.
இல்லை, இந்த இந்த ஜஸ்டிஃபிகேஷன், இந்த நியாயம் வந்து எனக்கும் தோணுச்சு. பட் ஆனால் எனக்கு வந்து இது தலைகீழ தான் தோணும். அதாவது வந்து இது வந்து என்னது வடிவேல் சொல்கிற காமெடி மாதிரி, அது வந்து அந்த ஜீவன் வந்து துடிக்க மாட்டேங்குது. நெல் கோதுமை கேவருக்கு வந்து துடிக்க தெரியல, ஆடு மாடுக்கு துடிக்க தெரியுது. ஆக மொத்தம் ஆன்மா ஒன்று தான். அதாவது வந்து ஏழை அவன் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்.
ம்
அதாவது அது வந்து துடிக்காத வந்து நம்ம வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிறோம். நம்ம அது துடிக்கல, அதை வந்து நம்ம வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிறோம் நம்ம.
அது இல்லை சாமி, ஒரு மாடை கூப்பிட்ற, நல்லா வளர்த்துட்டுன்னு வச்சுங்களேன், அந்த மாடு டேய் வாடா லட்சுமின்னு பேர் வச்சு கூப்பிட்டு வச்சுக்கேன், லட்சுமின்னு உடனே உன் கூட வரும்.
அது அது அதை விட பெரிய பாவம் இல்லையா? அது
அப்போ என்ன அர்த்தம்? உன் பிள்ளைய கூப்பிட்றீங்க, நீங்கள் உங்கள் பிள்ளைய கூப்பிட்டீங்கன்னா டேய் வாடானா வருவான். அப்போ அந்த அறிவு ஒரு மாட்டுக்கு இருக்கிறதுனால தான் அது வருது. அப்போ அது அறிவுள்ள பொருள்.
ஒரு அறிவு அறிவு அறிவுள்ள பொருள். ஓ,
நம்மளை மாதிரி பேசலையே தவிர அதுக்கு அறிவு இருக்குது. ஆனால் ஒரு நெல்லை போய் ராஜா வாடானா வந்துருமா?
வராது, அறிவு இல்லை.
அப்போ அதுக்கிட்ட என்ன இல்லை? அறிவு இல்லை. அது ஓர் உயிர் தாவரம், வளரும், செத்து போயிடும்.
கரெக்ட்.
ஆனால் ஒரு கோழியும் மாடும் ஆடு எல்லாமே அறிவுள்ள பொருள். நீ எப்படி இங்கே வாழ வந்தியோ அதே மாதிரி அதுவும் இங்கே வாழ்ந்து அனுபவிக்கிறதுக்கு வந்திருக்குது. உனக்கு அதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. பேசுகிற அது பேசலை, உனக்கும் ஒரு உயிரினோட அடிப்படையில் நீ நானும் ஒன்று தான். ஆனால் ரெண்டு, அதாவது மாணிக்கவாச செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள், ரெண்டே உயிர் தான்ப்பா. ஒன்று அசையும், ஒன்று அசைவில்லாத உயிர். இந்த அசையுன்ற உயிரில் ஆடு மாடுலேருந்து மனுஷன் வரைக்கும் சேர்த்துக்க. அசையாத பொருளை மரம் செடி கொடியெல்லாம் அசையாமல் நிற்கிறது. அப்போது அறிவுள்ள பொருள் எல்லாம் இந்த ஆடு மாடு வகையில் சேர்ந்ததுனால அது பாவம். அசையாமல் ஒரு இடத்துல நிற்கிது பாரு, அது எதுக்குமே பாவம் இல்லை. ஏன்னா அதுக்கு உணர்ச்சின்றது இல்லை.
ம்
இது துடிக்கும் உணர்வு இருக்குது, இது துடிக்கும் வேதனை போன அறிவு இருக்குது, இது எதுவுமே அதுக்கு இல்லை.
ம் ம்
அது வளரும், வாழும், செத்து போயிடும். அதுக்கு உயிர் உணர்வுன்ற ஒரு பொருள் அதுக்கிட்ட இல்லை. அதனால் உணர்வு இல்லாத ஒரு பொருளை நான் சாப்பிட்றதுனால எனக்கு பாவம் இல்லை. ஒரு கோழியை அறுத்துட்டேன்னா அது துடிக்கும் போது அதோட உணர்வு அந்த உடல் ஃபுல்லாக பரவுன்றாங்க. ஒரு அரிசியை அறுத்துட்டேன்னா அந்த உணர்வு நெல் ஃபுல்லாக பரவுமானா யாரும் இது வரைக்கும் கண்டுபிடிச்சி சொன்னதில்லை. ஏனால் அங்கே வலியும் வேதனையும் இல்லை, இங்கே வலியும் வேதனையும் இருக்கிறதுனால அதோட ரியாக்ஷன் அது உடம்பு ஃபுல்லாக பரவுது. அதனால் அது பாவம்.
சரி, ஆத்மா நன்றி.
சரிங்களா? இது
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்தியானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம். சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம். சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.